இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Siragadikka Aasai serial மூலமா பிரபலமான நடிகர் வெற்றி வசந்த் அண்மையில ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு கொடுத்திருக்க பேட்டியில தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மற்றும் serial பயணம் குறித்து மனம் திறந்து பேசியிருக்காரு. குறிப்பா தன்னை பற்றி பரவிட்டு வர வதந்திகள் குறித்தும் தன்னோட கடந்த கால சிரமங்கள் குறித்தும் அவர் விரிவா பகிர்ந்திருக்காரு. Siragadikka Aasai serial மூலமா பிரபலமான நடிகர் வெற்றி வசந்த் கடந்த நவம்பர் மாதம் சின்ன திரை நடிகை வைஷ்ணவியை மணந்திருந்தாரு. வைஷ்ணவி ராஜா ராணி 2 பொன்னி சீரியல்ல நடிச்சவங்க. இவங்களுக்கு திருமணமாகி 8 மாதங்கள் ஆன நிலையில விவாகரத்து அப்படின்னு பரவன வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா அவரு அந்த நேர்காணல்ல பதில் கொடுத்திருக்காரு. வெற்றி வசந்தோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி யாருமே உண்மையில அறியாத நிலையில யூடியூப் சேனல்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வருவாய்க்காக வதந்திகளை பரப்பிட்டு வர்றதா குறிப்பிட்டிருக்காரு. விஜய் சேதுபதிக்கு வில்லன், சொகுசு பங்களாவில் வாழ்க்கை, விவாகரத்து அப்படின்னு பல பொய்யான தலைப்புகளை சுட்டிக்காட்டி இதை எல்லாமே உண்மையற்றவை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காரு. இந்த வதந்திகள் தன்னை விடவும் தன்னோட பெற்றோர்கள், மாமியார் மற்றும் உறவினர்களுக்கு மிகுந்த கவலைகளை ஏற்படுத்துறதா அவர் வேதனைப்பட்டிருக்காரு. இருந்தாலும் நடிகரா இருக்கும் பொழுது இது போன்ற வதந்திகளையும் மக்களோட அன்பையும் ஒரே நேரத்துல ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றதையும் அவர் ஏத்துக்கிட்டாரு. மேலும் தன்னோட மனைவி இது போன்ற வதந்திகளை பார்த்து சிரிச்சிடுவாங்க அப்படின்னும் அதனால அது தன்னை அவ்வளவா பாதிக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்னோட ஆரம்ப கால வாழ்க்கை பயணத்தை பத்தி பேசும்பொழுது அவரு மாதம் ரூபாய் 2000 வாடகைக்கு மட்டும் இருந்த ஒரு வீட்டுல ஒரு வருடம் வாடகை கொடுக்க முடியாம சிரமப்பட்டதா தெரிவிச்சிருக்காரு. அந்த கடினமான சூழ்நிலையில அவருக்கு உதவுன வீட்டு உரிமையாளருக்கு தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்காரு. அந்த சமயத்துல தான் பட்ட கஷ்டங்களை இப்போ நினைச்சு பார்த்தா அது ரொம்பவே மகிழ்ச்சியை தாண்டி ஒருவித நன்றி கடனை உணர்த்துவதாகவும் அவர் நெகிழ்ந்திருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே comment பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.